அல்லாஹ்வின் மார்க்கம் இந்த சுன்னத்தான தொழுகைகளை யார் நிறைவேற்றுவார்களோ அவர்களுக்கு பல்வேறு சிறப்புகளை குர்ஆன் ஹதீஸ் சொல்லியிருக்கிறது. யார் சுன்னத்தான தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கான சிறப்பை அல் குர்ஆன் ஹதீஸ் அதிகமாகவே சொல்கிறது. அப்ப முதலாவதாக இந்த தொழுகை என்றால் என்ன? சுன்னத்தான தொழுகை என்றால் முதலில் ஒரு அமல் செய்வதற்கு முன்பதாக அந்த அமலை குறித்த இல்மு நமக்கு வேண்டும். இந்த உரையோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது உள்ளத்தில் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நான் இனிமேல் ஃபர்லான தொழுகை தொழும் பொழுது அதனோடு சேர்த்து சுன்னத்தான தொழுகையையும் தொழுவேன். அப்ப முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான தொழுகையை நமக்கு சொன்னார்கள். இரண்டு வகையாக அறிஞர்கள் இந்த சுன்னத்தான தொழுகையை பிரிக்கிறார்கள். ஒன்று ஃபர்லோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்துகள், ஃபர்லோ உடைய வணக்க வழிபாடு, சுபஹ், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா, இதனோடு சேர்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தொழுகைகளை நமக்கு சுட்டிக்காட்டி சொல்லியிருப்பார்கள், தொழுது கொள்ளுங்கள். இரண்டாவது ஃபர்லு தொழுகை அல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தொழுகைகளை நமக்கு சுட்டி காட்டியிருப்பார்கள். அதில் தான் தஹஜ்ஜுடைய தொழுகை, வித்ருடைய தொழுகை, லுஹாவுடைய தொழுகை, அதுக்கு பிறகு மலை தொழுகை, கிரக தொழுகை, இதுவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்லான தொழுகைக்கு ஒட்டாமல் இணைக்காமல் நமக்கு சொன்னது. அதனால தான் ரெண்டு வகையாக இந்த சுன்னத்துடைய தொழுகையை பிரிப்பார்கள். ஒன்று ஃபர்லோடு இணைந்து வரக்கூடிய சுன்னத், ஃபர்லான தொழுகைகளோடு இணைந்து வரக்கூடிய சுன்னத்துடைய தொழுகைகள். இரண்டாவது ஃபர்லான தொழுகை அல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வலியுறுத்திய சுன்னத்துகள். இந்த ஃபர்லான தொழுகை இருக்கிறது சகோதரர்களே, இதனோடு இணைந்து வரக்கூடிய சுன்னத்தினுடைய தொழுகைகளை அறிஞர்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். நம்ம சுன்னத் தொழுகை, இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகிறோம், அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சுன்னத் தொழுகையை நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். லுஹர் தொழுகிறோம், அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சுன்னத்தான தொழுகைகளை நமக்கு அடையாளப்படுத்தினார்கள். அசர் தொழுகிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கும் சுன்னத்தான தொழுகை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். மக்ரிப் தொழுகிறோம், அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் சுன்னத்தான தொழுகையை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இஷா தொழுகிறோம், அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் சுன்னத்தான தொழுகையை அடையாளப்படுத்துகிறார்கள். பின்னால் சிறப்புகளை சொல்கிறேன். முதல்ல அந்த அந்த தொழுகையுடைய சட்டங்கள் என்ன என்பதை பார்ப்போம். அப்ப முதலாவது சுன்னத்தான ஃபர்தோடு இணைந்து வரக்கூடிய சுன்னத்தான தொழுகைகளை இரண்டு வகையாக அறிஞர்கள் பிரிப்பார்கள். சுன்னத்து முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத், சுன்னத்து கைரு முஅக்கதா, வலியுறுத்தப்படாத சுன்னத்.
ஃபர்தோடு இணைந்து வரக்கூடிய சுன்னத்தான தொழுகைகளை அறிஞர்கள் இரண்டு வகையாக பிரிப்பார்கள். முதல் வகை சுன்னத்து முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இரண்டாவது சுன்னத்துல் கைர் முஅக்கதா, வலியுறுத்தப்படாத சுன்னத்துகள். அப்ப முதலாவதாக சுன்னத்துல் முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தான தொழுகைகள். ஃபர்துடைய தொழுகையோடு இணைந்து வரக்கூடிய தொழுகைகள் என்ன என்பதை நாம் படிக்க வேண்டும். அப்படிதானே? ஃபர்தெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் தொழு. அப்ப ஒவ்வொரு சுன்னத்தான தொழுகையும் பார்ப்போம். முதல் ஃபஜ்ருடைய முன் சுன்னத். ஃபஜ்ருடைய முன் சுன்னத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஸஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்கிறார்கள். 1169வது செய்தியாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஷைஇன் மின் நவாஃபிலி அஷத்து மின்ஹு தஆஹுதன் அலா ரக்அத்தைனில் ஃபஜ்ர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக இருப்பார்கள், மிக கடுமையாக இருப்பார்கள் இந்த ரெண்டு ரக்அத் முன் சுன்னத்தான ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுவதற்கு, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கடுமையாக இருப்பார். ஆனால் அது அவ்வளவு பெரிய ஒரு விஷயம். பின்னர் அதனுடைய சிறப்பை சொல்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுவதில் மிக கடுமையாக இருப்பார்கள், அதை தொழுவார்கள். இரண்டாவதாக லுஹர், லுஹருடைய முன் 4 ரக்காஅத்துகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 4 ரக்காஅத்துகளை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள், தொழுமாறு நமக்கு ஏவி இருக்கிறார்கள். மூன்றாவதாக மக்ரிப், மக்ரிபுடைய பின் சுன்னத். நான்காவதாக இஷா, இஷாவுடைய பின் சுன்னத். இந்த 12 ரக்காஅத்துகள் சுன்னத்துல் முஅக்கதாவாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வலியுறுத்தினார்கள். அதற்கு பிறகு சுன்னத்துல் கைர முஅக்கதா, வலியுறுத்தப்படாத சுன்னத். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினால் நீங்கள் தொழுது கொள்ளலாம், விரும்பாவிட்டால் நீங்கள் இருக்கலாம். லிமன் ஷாஅ, நீங்கள் விரும்பினால் தொழுது கொள்ளலாம், விரும்பாமல் இருந்தால் அதனை விட்டுவிடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைன குல்லி அதானைனி ஸலாத்துன், ஒவ்வொரு பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் தொழுகை உண்டு. ஒவ்வொரு பாங்கிற்கும் இக்காமத்துக்கும் இடையில் தொழுகை உண்டு. அப்போ இந்த 12 ரக்காஅத்துகள் இல்லாமல் வரக்கூடிய வக்துகளில் அசருக்கு முன்பதாக 2 ரக்காஅத் விரும்பினால் ஒரு மனிதர் தொழலாம். மக்ரிப்புக்கு முன்பதாக 2 ரக்காஅத் விரும்பினால் தொழலாம். இஷாவுக்கு முன்பதாக 2 ரக்காஅத் விரும்பினால் தொழலாம். இதனை கைரு முஅக்கதா என்று அறிஞர்கள் பதிவு செய்கிறார். அப்ப இந்த 12 ரக்காஅத்துகள், இந்த சுன்னத்தான தொழுகைகளை நான் தொடர்ச்சியாக தொழும் பொழுது எனக்கு எதுவெல்லாம் நடக்கும் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும்?
ரொம்ப கவனமாக கவனிக்கணும். நான் இந்த 12 ரக்காஅத்துகளை தினசரி சரியார தொழுது வருகிறேன். இந்த சுன்னத்தான வணக்க வழிபாடை நான் மிக கவனமாக தொழுது வருகிறேன். ஒரு 7 சிறப்புகள் அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. இந்த தொழுது வந்தேன்னா உனக்கு என்னெல்லாம் நடக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. முதலாவதான சிறப்பு என்பது, ஒரு மனிதன் அந்த 12 ரக்காஅத்துகளை தொழுது வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஃபர்தில் தொழக்கூடிய குறைகள் இருக்கும் அல்லவா? ஃபர்ல நம்ம ஏதாவது குறைகள் நம்ம செய்வோம், ஓதுறதுலையோ ஏதாவது குறைகள் ஏற்படும், மனிதன் தானே. அந்த குறைகளை இந்த சுன்னத்தான தொழுகைகள் நிவர்த்தி செய்யும். ஆனா யாருமே பர்ஃபெக்டான நம்மளால சொல்ல முடியாது. யாரும் பர்ஃபெக்டா 100% ஒரு தொழுகை நிறைவேற்றியவர் என்று சொல்ல முடியாது. காரணமாக தான் தொழுகை முடிந்தவுடன் என்ன சொல்கிறோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. ஆனால் தான் அமல்களை பற்றி சொல்லும் பொழுது இமாம்கள் 3 வகையாக பிரிப்பார்கள். ஒரு அமலை செய்வதற்கு முன்பதாக இந்த 3 உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இந்த 3 இல்லை எனில் அந்த அமல் சுமந்திருக்கக்கூடிய முழு பலனை உன்னால் அடைய முடியாது. ஒன்று என்ன? முஹப்பத். நாம் செய்யக்கூடிய அமலை விரும்பி செய்ய வேண்டும், நேசத்தோடு செய்ய வேண்டும். நேசம் இல்லாமல் உள்ளத்தில் வெறுப்பை வைத்து செய்யக்கூடிய அமலின் முழு பலனையும் நம்மால் அடைய முடியாது. இப்ப பயானுக்கு வருகிறோம், நேசத்தோடு வர வேண்டும். அல்லாஹுடைய மார்க்க விஷயங்களை பேசுவார்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய செய்திகளை சொல்வார்கள், சஹாபாக்களுடைய வரலாற்றை எத்தி வைப்பார்கள், அறிஞர்களுடைய கூற்றுகளை எத்தி வைப்பார்கள். இதனை செவிமடுக்க வேண்டும், இதனூடாக என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நேசத்தோடு நாம் வர வேண்டும். இப்ப சுன்னத்தான தொழுகை, இந்த தொழுகை நேசத்தோடு நான் தொழுகிறேன், நான் தொழ வேண்டும் என்கிற நேசத்தோடு ஒரு மனிதன் இருக்க வேண்டும். இப்ப முஹப்பத் இருக்க வேண்டும். முஹப்பத் இருந்தால்தான் ஒவ்வொரு அமலுக்கு பின்னாலும் நேசம் இருந்தால்தான் அந்த அமலை செய்ய வேண்டும் என்கிற நேசம் இருந்தால்தான் அது பொதிந்திருக்கிற முழு பலனையும் நம்மால் அடைய முடியும். இரண்டாவதாக ரஜா, ஆதரவு வைக்க வேண்டும். இப்ப அமலில் அல்லாஹ்வின் தூதர் கூலிகளை சொல்லியிருப்பார்கள். இப்போ 12 ரக்காஅத் சுன்னத்துடைய தொழுகை தொழுதால் சொர்க்கத்தில் அவருக்கு ஒரு வீடு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆதரவு வைக்க வேண்டும். யா அல்லாஹ், 12 ரக்காஅத்துகள் தொழுகிறேன், சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீடு. பயானுக்கு வருகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலை நீங்கள் பார்த்தால் ஃபர்தஉ, மேய்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் 2 இடத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் சொர்க்க பூஞ்சோலை என்று அடையாளப்படுத்தினார்கள். ஒன்று பைத்தி வ பைன மிம்பரி ரௌதத்துன் மின் ரியாதுல் ஜன்னah, என்னுடைய வீட்டிற்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இடம் என்பது சொர்க்கத்தின் பூஞ்சோலை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னைக்கு உம்ராவுக்கு போனால் மஸ்ஜித் நபவியில் அந்த இடத்தில் தொழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். காரணம், சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து என்ன சொன்னார்கள்? ரௌதத்துன் மின் ரியாதுல் ஜன்னah, சொர்க்கத்திலேயே நீங்கள் சொர்க்க பூஞ்சோலையை பார்த்துக் கொண்டால் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு உதாரணமாக சொன்ன இடம் அல்லாஹுவை நினைவுகூரக்கூடிய சபைகள். அல்லாஹுவை நினைவுகூரக்கூடிய சபைகள் எல்லாம் சொர்க்கத்தின் பூஞ்சோலை. அதை பார்த்தால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, அவருக்கு மேலாக ஒரு மலக்கு சூழ்ந்து கொள்கிறார், தன்னோட ரெக்கையை சூழ்ந்து கொள்கிறார். அந்த மனிதனுக்கு மேலாக சூழ்ந்து கொண்டு சொல்கிறார், அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வரஹம்ஹு, யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவர் மீது இரக்கம் காட்டுவாயாக. அல்லாஹ். இந்த சபை சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு திரை வைத்திருக்கிறார். நம்மால் சில விடயங்களை பார்க்க முடியாது, அல்லாஹ் நாடினால் தான் அது முடியும். ரெக்கைகளால் மலக்குகள் சுமந்திருக்கிறார்கள். அல்லாஹ் பெருமையாக தன்னுடைய மாணவனிடத்தில் சொல்கிறான், எனக்காக ஒன்று கூடி எனக்காக பிரியக்கூடிய ஒரு சமுதாயம், ஒரு மக்கள் பள்ளிவாசல் ஒன்று குழுமி இருக்கிறார்கள். ஆதரவு வைக்க வேண்டும் நன்மைக்கு பின்னால். நான் இந்த சதக்கா கொடுக்கிறேன், நன்மையை அதற்கான கூலியை நான் ஆதரவு வைக்க வேண்டும். 12 ரக்காஅத்துகள் தொழுகு ஏன் தொழுகிறேன்? நீங்க நிறைய பேருக்கு அமல் செய்கிறோம், அதற்கு என்ன கூலியும் தெரியாது. அல்லாஹ் 12 ரக்காஅத்துகள் தொழுதால் சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு ஒரு வீட்டை கட்டுகிறான் என்கிற அந்த ரஜா, அந்த ஆதரவை நாம் வைக்க வேண்டும். மூன்றாவதாக பயம். அல்லாஹ் இந்த அமலை ஏற்றுக்கொள்வானா என்கிற பயம். அல்லாஹ் சஹாபாக்கள் தர்மம் செய்யும் பொழுது பயப்படுவார்கள். ஏன்? ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் ஏன் பயப்பட வேண்டும்? அல் குர்ஆனில் அல்லாஹ் செலவு செய்யக்கூடியவர்களை பயந்து செலவு செய்வார் என்று சொல்கிறானே, ஏன்? அல்லாஹ் இந்த அமலை ஏற்றுக்கொள்வானா என்கிற பயம், இஹ்லாஸ் அடிபட்டு போய்விடுமா என்கிற பயம். அல்லாஹ் அக்பர். நான் தொழுகிறேன், பிறருக்கு காட்ட வேண்டும். நான் பயானுக்கு வருகிறேன், பிறருக்கு நான் மார்க்க ஆளி என்று காட்ட வேண்டும். நான் சதக்கா கொடுக்கிறேன், பிறர் என்னை புகழ வேண்டும். இஹ்லாஸ் அடிபட்டு பயப்படுவார்கள். அல்லாஹ் அக்பர். அது மிக முக்கியம் சகோதரர்களே. 60 ஆண்டுகள் தொழுகிறோம், இஹ்லாஸ் இல்லாமல் தொழுகை இருந்தது என்று சொன்னால் அந்த தொழுகையின் மூலமாக எந்த பலனையும் நம்மால் நாளை மறுமையில் அடைய முடியாது. இஹ்லாஸ் அதுவும் இல்லாமல் இன்னொரு நோயும் உண்டு. நாம் தொழுகிறோம், தொழாத ஆளை பார்த்து கேவலமாக பார்ப்பது.
அமல்களை அழித்துவிடும். நாம் இபாதத்து செய்தால், நாம் மார்க்க எல்லாவற்றுக்கும் வருகிறோம், தொழாதவர்களை பார்த்து இழிவான பார்வைகளை பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்களை அழித்துவிடும். இப்போ பயம், மூன்று விடயம் அமலுக்கு தேவை. ஒன்று, முஹப்பத்தோடு செய்ய வேண்டும், அந்த கூலியை எதிர்பார்த்து செய்ய வேண்டும். மூணாவது, பயந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்கிற அச்சத்தோடு செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இஹ்லாஸை உறுதிப்படுத்திய அல்லாஹ், மன தூய்மையை தாய அல்லாஹ், உனக்காக செய்ய வேண்டிய அமலாக இது இருக்க வேண்டும் யா அல்லாஹ் என்கிற அச்சத்தோடு பயத்தோடு அந்த அமலை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்ப குறைகளை நீக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், இமாம் திர்மிதி அவர்கள் 413வது செய்தியாக பதிவு செய்கிறார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக விசாரிக்கக்கூடிய விசாரணை தொழுகை. தொழுகையை பற்றி அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்பான். அதற்கு பிறகு மலக்குமாரிடத்தில் கேட்பான், என்னுடைய அடியான் தொழுகையை, ஃபர்லான தொழுகையை முழுமைப்படுத்தி இருக்கிறானா? அல்லாஹ்வுக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், என்னுடைய அடியான் தொழுகையை முழுமைப்படுத்தி இருக்கிறானா? உடனே மலக்குகள் சொல்வார்கள், அதில் குறைவு இருந்தால், அல்லாஹ் சொல்வான், அதில் குறைவு இருந்தால் அவனுடைய சுன்னத்தான வணக்க வழிபாடை குறி வைத்து அதை பூர்த்தி செய்யுங்கள். நாம் தொழக்கூடிய தொழுகைகள் நாளை மறுமையில் நம்முடைய ஏட்டில் மிகப்பெரிய பங்கை அது செலுத்தும் சகோதரர்களே. இப்ப குறைகளை அது நீக்கும்.